ஆமா ஆமா, அப்படியா? சரி சரி சரி, இந்த விஷயம் எனக்கு தெரியாத. அதுக்கப்புறம் சரி சரி, வைக்க வைக்க. எங்க நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்து ஒரு மணி நேரம் கிட்ட ஆகுது. ஆமா, எப்போ 2 மணி நேரம் 3 மணி நேரம்னு மணிக்கணக்குல போன் பேசுவ, இப்ப என்ன ஒரு மணி நேரத்துல போனை வச்சுட்டேன்?
அது வேற ஒண்ணு இல்லைங்க, யாருன்னே தெரியல, அதான் ஒரு மணி நேரத்துல போனை வச்சுட்டேன்.
சரி அது போட்டு எட்டி ஒரு கப் காப்பி கொண்டாயம் போ.
காப்பிய பால் இல்லையேங்க.
சரி அப்ப ஒரு 1/4 லிட்டர் பால் பாக்கெட் வாங்கிட்டா?
பால் இருந்தா மட்டும் போதுமா? காப்பி தூளும் இல்ல, சீனியும் இல்ல.
கடையில போய் காப்பி குடிச்சுக்கிட்டேன்.
எங்க ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, மேக்கப்லாம் போட்டுட்டு வரேன். நானும் ஒரு கப் காஃபி குடிக்கணும்.
காப்பி குடிக்க கடைக்கே போல தைய போந்தல.
இதுக்கு மட்டும் கோவப்படுதி இல்ல, பொறுப்பு இருக்காண்டமா?
என்ன தட்டி பொறுப்பு இல்ல எனக்கு, எல்லாம் பொறுப்பா தான் நான் இருக்கேன்.
காலையில இருந்து கரண்ட் இல்ல, இபி ஆபீஸ் கொஞ்சம் போன் மட்டும் என்ன ஏதுன்னு கேட்கலாம்ல.
நின்னு கேக்கேன். ஹலோ, இபி ஆபீஸா? கரண்ட் எப்போ வரும் சார்? என்னது ஒரு மணி நேரம் ஆகுமா? என் பொண்டாட்டி ரொம்ப கோவப்படுதா சார், அதனால எங்க வீட்டுக்கு மட்டுமாது, யார் ஒருத்தருக்கும் தெரியண்டா, எங்க வீட்டுக்கு மட்டும் கொஞ்சோண்டு கரண்ட் அனுப்புங்க சார். கரண்ட் அரை மணி நேரத்துக்குள்ள எல்லாம் வந்துருமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
சரி சரி சரி. கரண்ட் வேற வர அரை மணி நேரம் ஆகுங்களா? பக்கத்து கடையில போய் துணி எடுத்துட்டு வருவோமே, எனக்கு 2-3 ட்ரெஸ் எடுக்க வேண்டியிருக்கு.
இடி chinnaponnu, எனக்கு ஒரு சந்தேகம் வந்துக்கோ.
என்ன சந்தேகம் சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கேன்.
இடி ஆம்பளைக்கு கடைக்கு போனா 5 நிமிஷத்துல ஒரு சட்டையை எடுத்து அப்படியே பில்ல போட்டு டப்புனு வெளியே வந்துருந்தோம். ஆமா, ஆனா பொம்பளைங்க மட்டும் போனா ஒரு நாள் முழுக்க சுத்தி சுத்தி வந்து ஒரே ஒரு சேலை எடுத்துட்டு வரல, அது எப்படி?
எங்க இந்த டவுட் உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு இருக்கும்.
ஆமா, அதான் ஏன்னு சொல்லு.
ஏன்னா கெட்டுன புருஷனை தான் ஒழுங்கா செலக்ட் பண்ண முடியல, அட்லீஸ்ட் கெட்ட போற சாரியவாவது நல்லபடியா செலக்ட் பண்ணணும்லாங்க. அதுக்கு தாங்க இவ்வளவு நேரம் ஆகுது எங்களுக்கெல்லாம்.
கிறுக்கனாக்கிட்டு இருக்காம ஆளுகளை.
கோவப்படாதீங்க, உண்மையை சொன்னா கசக்க தான் செய்யும். எங்க நான் ஒண்ணு சொல்லுவேன், கோவப்பட மாட்டீங்களே?
அதெல்லாம் நான் ஒண்ணு கோவப்பட மாட்டேன், அதெல்லாம் விட்டு எத்தனையோ நாளாச்சு.
அங்க நம்ம தெரு லேடிஸா சேர்ந்து நாங்க எல்லாரும் ஒரு டூர் போறாங்க. ஒரு 2 வாரம் டூர் பத்துக்கோங்க. கொஞ்சம் பணம் தருவீங்களா?
எவ்வளவுமா?
ஒரு 25,000 மட்டும் தந்தா போதும்.
25,000 தானா? 50,000 தாரேன், போயிட்டு வா. 2 வாரம் என்ன, 2 மாசம்னாலும் போயிட்டு வா.
என் மேல உங்களுக்கு எவ்வளவு பாசங்க.
பாசமாவா? 2 வாரம் நிம்மதியா இருப்போம்ல.